வணக்கம். ஒரு நான்கைந்து நாட்கள் இடைவெளி. என்ன எல்லாருக்கும் தெரியும், தொடர்ச்சியான அவதூறு பரப்புரைகள், தனிநபர் தாக்குதல்கள், வசவு சொற்கள், வசைமொழிகள், ஆபாச அர்ச்சனைகள்னு என் மீது வந்து தேக்கி வைத்திருந்த வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு அரிய சந்தர்ப்பமாக அந்த நான்கைந்து நாட்களை வந்து பலர் பயன்படுத்திக்கிட்டாங்க. குறிப்பாக திராவிட கூட்டம் பயன்படுத்திக்கிச்சு. அதில் இந்த நான்கைந்து நாட்கள்லையும் என்னை ஒரு குற்றவாளி போல, என்னை வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து ஒரு ஏமாற்று பேர்வழி போல, ஒரு மோசடிக்காரன் போல அப்படி சித்தரித்து அப்படி பரப்புனாங்க. உண்மைக்கு புறம்பானதை, பச்சை பொய்ய துளியும் மனசாட்சி இல்லாமல் பரப்புனாங்க. இது என்ன உடச்சி பேசணும்னா என்ன புகார் அப்படின்னா, ஏமாத்திட்டாரு, ஒரு பெண்ணை ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா யார் சொல்லணும்னா சம்மந்தப்பட்ட அந்த பெண் சொல்லணும். அவங்க ஒருபோதும் அதை சொல்லலை, அவங்க ஒருபோதும் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் அவங்க ஏன் பக்கம் நிற்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகளையும் இந்த அவதூறுகளையும் முற்றாக அவங்க மறுக்கிறாங்க. அதுல இஷ்யூ அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரு பக்கம் நிற்கிறப்ப இஷ்யூவே கிடையாது, நான் இஷ்யூ. ஏன்னா ரெண்டு பேர்ல ஒருத்தவங்க போய் ஊடகத்து முன்னாடியோ இல்லை காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தாங்கன்னா அது இஷ்யூ. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க. இங்கே ரெண்டு பேருமே அப்படி கொடுக்கல, ரெண்டு பேருமே ஒரு பக்கம் நிற்கிறோம். அப்ப இருக்கப்ப இது பிரச்சனையே கிடையாது. பிரச்சனை இல்லாதப்ப இது பிரச்சனையா மாற்றப்படுது. ரெண்டு பேருக்கிடையான தனிப்பட்ட உரையாடல்கள், புகைப்படங்கள் அனுமதியின்றி ஒப்புதலின்றி அது வந்து சமூக வலைதளங்களில் உளவிடப்படுது. நோக்கம் என்ன அப்படின்னா, திமுக விமர்சித்து பேசுறதால நானும் குறிவைக்கப்பட்டேன். அப்போ என்னை வீழ்த்துவதற்கான கால சூழலை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அப்போ அலைபேசியிலேருந்து இந்த மாதிரி உரையாடல் கிடைச்ச உடனே, இந்த புகைப்படம் கிடைச்ச உடனே அதை எடுத்து போட்டு ஒரு அவதூறு பரப்புரையை பரப்பி தனிநபர் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு உளவியல் ரீதியாக நான் முடக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நான்கைந்து நாட்களுமா அந்த வேலையை செஞ்சாங்க. துளி கூட அறமற்ற செயல்பாடு, துளி கூட நியாயமில்லாத செயல்பாடு. யார் சொல்லணும் என் மீது புகார்னா சம்பந்தப்பட்ட அந்த பெண் சொல்லணும். அவங்க ஒருபோதும் சொல்லலையே, அவங்க முழுமையா மறுத்துட்டாங்களே. அதுக்கும் பிறகும் தொடர்ச்சியா பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா இதாண்டா சாக்கு, இவனை போட்டு அடி அடிச்சு இவனை காலி பண்ணிடணும். இனி வந்து திமுக எதிராக வாய் திறக்கக்கூடாது, திமுக எதிராக பேசக்கூடாது. இதுதான் அவங்களோட நோக்கம். எனக்கு ஒரு புரிதல் உண்டு, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா கடுமையான அடக்குமுறையோ கொடும் அவதூறு பரப்புரையோ எல்லாத்தையும் எதிர்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உண்டு. நான் வந்து இந்த பத்தாண்டு காலத்தில் இந்த தீவிரமாக சமூக வலைதளங்கள் வந்து செயல்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பத்தாண்டு காலத்தில் ஏகப்பட்ட வசவு சொற்களையும் ஆபாச வசிமொழிகளையும் நான் கேட்டுட்டேன். பெரும்பாலும் வந்து நான் பெரும்பாலும் இல்லை, முழுமையாக வந்து ட்விட்டரில் யாரையும் நான் வந்து தடை பண்ணுறதில்ல, பிளாக் பண்ணுறது கிடையாது. அவங்க ஆபாசமாக திட்டினாலும் நான் கடந்து போயிடுவேன், அவங்களுக்கு பதில் சொல்ல மாட்டேன். நான் வந்து நாகரிகமாக தான் கருத்திருந்து நினைப்பேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த காலகட்டங்களில் நான் பயன்படுத்திய மொழி நடை வந்து தனிநபர் தாக்குதலாக அன்னைக்கு இருந்திருக்கலாம். ஆனால் காலப்போக்கில் ஒரு பக்குவம் வருது, ஒரு முதிர்ச்சி வருது. அப்போ தனிநபர் வாழ்க்கை வேற, பொது வாழ்க்கை வேற. ஒருத்தர் வந்து உரிமையில பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது அப்படின்னு நமக்கு கண்ணியத்தோட உரையாடணும் ஒரு என்ன வருது. அதுக்கும் பிறகு என்னோட மொழி நடையை மாற்றிக்கிறேன். கடந்த இந்த பத்தாண்டு காலத்தில் நான் எங்கிருந்து எங்கேயுமே ஆபாசமாகவோ நாகரிகமற்றோ கண்ணிய குறைவாகவோ யாரையும் நான் அப்படிலாம் எழுதுகிற ஆள் கிடையாது. நான் வந்து கருத்தியல் ரீதியாக தான் எழுதுறேன், அரசியலை தான் எழுதுறேன். விவாதங்களுக்கு போகிறப்ப கூட அவங்க அங்கே வந்து தீவிரமாக தீவிரமாக மோதி கருத்து மோதல் செஞ்சுட்டு விவாதம் முடிச்சுட்டு கை குலுக்கி ரொம்ப சிரித்து பேசுகிற அளவுக்கு கருத்து முரண் வேறு, அரசியல் நிலைப்பாடு வேறு, அந்த தனிப்பட்ட உறவு வேறுங்கிற ஒரு புரிதல் வந்து எனக்கு இருக்குது. அண்ணன் seeman வந்து அதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி வந்து நான் கடந்து கடந்து தான் போகிறேன். ஏகப்பட்ட அவதூறு பரப்பில் நான் கடந்து வந்திருக்கேன். அதில் வந்து ஊரில் வந்து நான் இருக்கிற சமயத்தில் வந்து கொரோனா காலத்தில் எதிர்த்த வீட்டுலேருந்து ஒரு நாய் வந்து நாய் வந்து வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வாசலில் வந்து அது நான் படுத்துருக்கப்ப என் பக்கத்தில் படுத்துருச்சு. படுத்த உடனே என்னடா நம்மள மாதிரி நாய் நாய் படுத்துக்குச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படத்தை எடுத்து நான் அதை பதிவிடுறேன். எதிர்த்த வீட்டு நாய் வந்து என்னோட படுத்துக்குச்சு பக்கத்தில் வெயில் நேரத்தில். நான் எடுத்து புகைப்படத்தை எடுத்து போட்டவொடனே கம் பின்னூட்டங்கள் வந்து வேற மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு வேளை தப்பாக புரிஞ்சுட்டாங்க போலன்னு சொல்லிட்டு அந்த ப அந்த புகைப்படத்தை நான் நீக்கிட்டேன். நீக்கி நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அதை எடுத்து உழவு விட்டுக்கிட்டு நான் வந்து மது அருந்திட்டு படுத்திருப்பது போல் அப்படி ஒரு கருத்துருவாக்கம் நான் கடந்து போனேன். அதே போல் இறந்து போன தம்பி விக்னேஷ், விக்னேஷோட அம்மாவோட கண் ஆப்ரேஷன் சொல்லி நான் காசு ஆட்டையை போட்டேன்னு என்ன சொல்கிறேன், அபாண்டமாக ஏதாவது கொஞ்சம் கூட பொறுக்க முடியாத ஒரு அவதூறு பரப்புரை. அது தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த அம்மாவே அதை செஞ்சுட்டாங்க. அவங்க என்ன இருந்தாலும் தம்பி விக்னேஷ் தியாகம் பண்ணாலும் அதில் வந்து அவங்க தாய் மகனை இழந்திருக்காங்க. நம்ம பதில் சொல்ல போய் அவங்களை காயப்படுத்தாம இருக்குன்னு நான் நான் கடந்துட்டேன், அதையும் கடந்து போயிட்டேன். அதே போல் நிறைய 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 அவதூறு பரப்புரைகள் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அவதூறு பரப்புரைகள். கடைசியாக வந்து இங்கே கொண்டாந்து நிறுத்துறாங்க. உச்சபட்சமாக இந்த அவதூறு பரப்புரை ஒரு மனிதனோட குணத்தை படுகொலை செய்யணும், கேரக்டர் அசாசினேஷன் பண்ணணும், அதுக்கு இதுதான் கடைசி ஆயுதம். இதை கொண்டாந்து நிறுத்தி நீ வந்து குற்றவாளி, நீ ஏமாற்று பேர் வழி, நீ மோசடிக்காரன்னு சொல்லி என்னை வந்து நகர்த்தி விடணும். இதோட இவன் இவனுக்கு வந்து திமுக பேச த அருகதை இல்லைங்க, இவனுக்கு திமுக பேச தகுதி இல்லைங்க, ஏன்னா இவன் குற்றவாளி அப்படின்னு எடுத்தணும். இதை வந்து இந்த பொது சமூகம் எப்படி பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்குன்னு எனக்கு புரியல. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அநீதி. ரெண்டு பேருக்குமான தனிப்பட்ட உரையாடலையும் தனிப்பட்ட புகைப்படத்தையும் ரெண்டு பேரோட ஒப்புதல் இல்லாம பொது வழியில பகிர்றதையும் அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறதையும் அதெல்லாம் தாங்கவே முடியல. சாதி, நான் வந்து சாதிவாதி அப்படிங்கிறாங்க. என்ன எனக்கு வந்து தாங்க முடியாத எல்லாத்தையும் விட பெரிய வலி அது, தாங்க முடியாத வலி. என் ஊர்ல போய் நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, யார்கிட்ட வேணாலும் யார்கிட்ட வேணாலும் என்னை அறிஞ்சவங்க, என்னை அறியாதவங்க, என்னை பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க. யாராவது ஒருத்தங்க நான் சாதிய உணர்வோட ஏதாவது ஒருத்தங்க நான் சாதிய உணர்வோடு அவங்களோட நடந்துக்கிட்டேன் பேசினேன் அப்படின்னு சொன்னா நான் அது மாதிரி என்ன சொன்னாலும் கேட்குறேன், இந்த பொது வாழ்க்கை விட்டு கூட போயிடுறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அந்த மகன் அப்படின்னு திட்டுறப்ப கூட எனக்கு நான் அதை கூட கடந்து போயிடுவேன். ஆனால் என்னை சாதி அடையாளப்படுத்த எனக்கு அவ்வளோ கோவம் வரும். ஏன்னா நான் நிற்கிற களம் அப்படிப்பட்ட களம். ஆனால் எனக்கு அந்த சாதியை முத்திரை குத்துனதெல்லாம் அதை சகிச்சுக்கவே முடியல, என்னால் சகிச்சுக்கவே முடியல. என்னென்னமோ அதாவது மது அருந்துறான், கஞ்சா அடிக்கிறான், அப்புறம் வந்து கண்ணா பிரச்சனை சொல்லி காசு ஆட்டையை போட்டான், இப்போ வந்து பெண்ணை ஏமாத்திட்டான், பாலியல் குற்றவாளி, சாதி சாதிய உணர்வு கொண்டவன், சாதியவாதி, எவ்வளவு அவதூறுகளை வந்து தாங்க முடியும்னு தெரியல. இந்த வயசுல நம்ம இவ்வளவுதான் தாங்கிறதா இல்லை இன்னும் அருமான்னு தெரியல. அவ்வளவு அவதூறு பரப்புரையா இருக்கு. இதை எப்படி நம்ம கடந்து போக போறோம்னு தெரியல. ஏன்னா வந்து இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அநீதி. ஒரு வந்து ஒரு குடிமை சமூகங்கிறோம், சிவில் சொசைட்டிங்கிறோம். அப்போ வந்து ஒரு நாகரிகமான அரசியல் பண்ணணும், ஒரு பண்பட்ட அரசியல் பண்ணணும். ஆனால் ஒரு கேவலமாக அவதூறுகள் மூலமாக நம்ம வீழ்த்த துடிக்கிறாங்கிறதெல்லாம் எப்படி சகிச்சுக்க முடியுது? நீங்கள் சிந்திச்சு பாருங்க. அண்ணன் saattai duraimurugan வந்து பேசுறாங்க, அவங்க எனக்கு முன்பாகவே பாதிக்கப்பட்டாங்க, அவங்க தொடர்ச்சியாக இது போன்ற அவதூறுகளுக்கு ஆளாக்கப்படுறாங்க, அநீதிக்கும் ஆளாக்கப்படுறாங்க. அவங்க வந்து இந்த கள்ளக்குறிச்சி போய் அந்த க கருணாபுரத்தில் அந்த கண்ணுக்குட்டிங்கிறவங்களோட வீட்டில் போய் அந்த அந்த காணொலி பதிவு பண்ணுறப்ப சாராய வியாபாரி ஸ்டாலின் சொல்லிட்டாங்க. சொன்னதுனால அரசுக்கு கோபம். அதனால அண்ணன் துரைமுருகனை கைது பண்ணலாம், எப்போ கைது பண்ணலாம்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அவரை குறி வச்சு காத்திருக்கிற வேலையில விக்கிரவாண்டி தேர்தல் முடியுது. விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்ச பிறகு கடைசி நாள் பொதுக்கூட்டத்தில் அந்த பேசின அந்த பாடலை வச்சு அதை வச்சு கைது பண்ணுறாங்க. அதுக்கு சாதிய உள்நோக்கம் கற்பிச்சு வன்கொடுமை தடுச்சத்துக்களை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணுறப்ப எந்தவித விதிகளையும் பின்பற்றாம, எந்த அழைப்பானை எதுவுமே கொடுக்காம அவரை கைது பண்ணி அந்த காவல் நிலைய அந்த வாகனத்தில் ஏற்றாம அவரோட சொந்த வாகனத்தில் ஏற்றி கொண்டு போய் ஒரு விபத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தி அவர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி அவரோட அலைபேசியை பறிச்சு, இந்த வழக்குக்கும் அலைபேசிக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது, எந்த சம்மந்தமும் கிடையாது. அவர் பொதுக்கூட்ட மேடையில் பேசினாரு, பாடினாரு, அதுதான் வழக்கு. அப்போ அலைபேசியை வந்து நீங்கள் முறையாக அவ கொடுத்துக்கணும். அன்னைக்கு வந்து நீதிபதி வந்து செயல்படுத்த மறுத்தப்பே கொடுத்துக்கணும். கொடுக்காம இந்த வழக்குல அலைபேசியும் உண்டுங்கிறீங்க. வழக்குக்கும் அலைபேசிக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அதை விட அபாண்டம், அயோக்கியத்தனம், அந்த அலைபேசியில் உள்ள தனிப்பட்ட உரையாடல்களை எடுத்து அதை எடுத்து பரப்புறது, வெட்டி ஒட்டி பரப்புறது, திரிச்சு பரப்புறது, அது போன்ற இதை உருவாக்குறது, இது வந்து எப்படி சரியா இருக்க முடியும்? நாளைக்கு யாரை வேணாலும் ஒரு பொய் வழக்கை போட்டு கைது பண்ணி அவரை அலக்கழிச்சு அவர் வாகனத்துல மேல மோதி ஒரு அச்சுறுத்தி அவரோட அலைபேசியிலேருந்து தகவலை எடுத்து வெளியே விட்டு அவர் அந்த சமூக சமூகத்துல வந்து உழவு விடாத வண்ணம் உளவிலா முடக்கிடலாமே. இது எப்படி அமைதியா நம்ம கடந்து போறோம்? பெகாசஸ்ங்கிற ஒரு ஒரு மென்பொருள், அது மூலமா இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களோட அலைபேசி வந்து கண்காணிக்கப்படுது, ஒட்டு கேட்கப்படுது அப்படின்றப்ப நாடே வந்து கொந்தளிச்சிச்சு. இது வந்து தனியுரிமை, பிரைவேசிக்கு எதிரானது. இந்த நாட்டில் வந்து அரசியல் சாசனம் வழங்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை ஒன்று தனியுரிமை, பிரைவேசி. அதுவே இல்லைன்னா என்ன இருக்குது? அடுத்தவங்களோட அலைபேசியை ஒட்டு கேட்கலாமா, வேவு பார்க்கலாமா அப்படின்னு கடுமையாக பேசணும். இந்த நாட்டில் வந்து தமிழ்நாட்டிலே வந்து ஒட்டு கேட்பு விவகாரம்லாம் கடுமையாக பேசுபொருளாக இருக்குது. ஒட்டு கேட்பு விவகாரங்கிறது தனிப்பட்ட தனிநபர் சுதந்திரத்துக்கு எதிரானது அப்படின்னு பேசியிருக்கோம். இங்கே அதை கடந்து போயிட்டாங்க. அலைபேசியை வந்து நீங்கள் வந்து அதில் வந்து ஏதாவது முகாந்திரம் இருக்குது, இந்த வழக்குக்கு சம்மந்தம் இருக்குன்னா நீங்கள் பறித்து வழக்கில் சேர்க்கலாம். இந்த வழக்குக்கும் அந்த அலைபேசிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இருந்த போதிலும் அந்த அலைபேசியை நீங்கள் பறித்து வழக்கில் சேர்த்து நீங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்காம நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதில் உள்ள தகவலை பொருளை எடுத்து அதில் உள்ள ஒளிநாடாவை எடுத்து அல்லது திரிச்சு அல்லது வெட்டி ஒட்டி பரப்பி அல்லது அதே போல போலியை உருவாக்கி ஏதாவது ஒன்று செஞ்சு ஒரு தேவையற்ற தேவையற்ற ஒரு அவதூறு பரப்புரை செய்றீங்க. இது ஒரு கேவலமான ஒரு அரசியல். இது ஒரு கேவலமான ஒரு அரசியல். ஆளோட குணத்தை படுகொலை பண்ணணும், அவனை வந்து காலி பண்ணிடணும், அவன் வந்து சமூகத்துல தலையெடுக்கக்கூடாது, பேசக்கூடாது, அவனை ஒடுக்கிடணும். அதுக்கு வந்து எடுக்கக்கூடிய ஆயுதம் இந்த வேலை பார்க்கறதுக்கு. இப்போ எனக்கெல்லாம் இந்த வந்து இந்த அவதூறு பரப்புரையை பண்றதுக்கு ஏன் மேலேயும் ஒரு வழக்கை நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு போலியான வழக்கை போட்டு நீங்கள் கைது பண்ணி புல செல்ல அடைச்சிருக்கலாம், ஏதாவது செல்ல அடைச்சிருக்கலாம். அடைச்சி வந்து நீங்கள் குண்ட சட்டை கூட பாய்ச்சிருக்கலாம். அது வந்து நெஞ்சில் குத்துன மாதிரி இருந்திருக்கும். நெஞ்சில் குத்திருக்காங்க, ஒரு அடக்குமுறை நெஞ்சில் குத்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் எனக்கு முதுகில் குத்திருக்காங்க. அவதூறு பரப்புரை மேலே வீழ்த்த துடிக்கிறாங்க. நான் யாருன்னு எங்கள் அண்ணன்களுக்கு தெரியும். ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு சொல்ல சொல்கிறேன். எங்கள் அண்ணனுக்கு தெரியும், எங்கள் அண்ணனுக்கு தெரியும், தாய் போல இருக்கிற எங்கள் அண்ணிகளுக்கு தெரியும், எங்கள் அக்காக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எங்கள் naam tamilar சொந்தங்களுக்கு தெரியும், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உறவுகளுக்கு தெரியும் நான் யாருன்னு தெரியும். அவங்க இந்த பத்தாண்டு காலமாக என்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து ரொம்ப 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 எளிய பின்புலம் கொண்டவன், சாதாரண பின்புலம் கொண்டவன், ஒன்றுமே கிடையாது நான். ஆனால் என்னை வந்து இந்த அவதூறு பரப்பு வீழ்த்தணுமா? என்ன நான் எவ்வளவோ சகிச்சு போகிறேன், எவ்வளவோ சகிச்சு போகிறேன். இந்த அதாவது காசு ஆட்டையை போட்டேன், அவ்வளோ ஆசை ஆட்டை ஆட்டையை போட்டேன் அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம் சிரிப்பு தான் வரும் எனக்கு. நான் சொல்லாத விஷயம் நான் பதிவு பண்ணலாமா வேண்டாம்னு தெரியல, நான் பதிவு பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் கூட நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே நான் மாநில மாணவர் பாசறை பொறுப்பாளராக என்னை போட்டாங்க. எங்கள் அண்ணன்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. நான் வந்து அன்னைக்கு செங்குன்றத்தில் இருந்தேன். செங்குன்றத்தில் வந்து நான் தங்கி நிறைய எடுத்து தங்கியிருந்தேன். அப்பயும் நான் மேடையில் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். அன்னைக்கெல்லாம் நான் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டது கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து செங்குன்றத்தில் வந்து ரஸ்னா விற்கும், ரஸ்னா பாக்கெட்டு பத்து ரூபாய்க்கு நான் ரஸ்னா பாக்கெட் குடிச்சிட்டு அப்படிலாம் போயிருக்கேன், அப்படிலாம் இருந்திருக்கேன். அந்த கால அந்த காலத்தில் வந்து மூணு வேளை சாப்பாடு சாப்பிடாத காலத்தில், ஒரு ரூபா காசு இல்லாத காலத்துல எனக்கு வந்து காசு வந்து காசு தான் அப்படின்னு எனக்கு தோணுது கிடையாது. அப்படி இருக்கப்ப நீங்கள் நான் இப்போ வந்து காசுக்கு ஆகிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ எல்லாமே அபாண்டம். ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டேன், அவங்களே ஏன் பக்கம் நிற்கிறாங்க, எனக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. ஒரு பெண்ணை ஏமாற்றிட்டேன், மோசடி பண்ணிட்டேன், பாலியல் குற்றவாளி அப்படி இப்படின்னு யாரோ தானே யாரோ தானே யாரோ இவங்க தானே, அவங்கள என்ன வேணாலும் பேசலாம்ல அப்படின்னு அப்படி பேசிட்டாங்க. என்னைய வந்து என்னைய வந்து அவங்க வந்து என்னையங்கிற அந்த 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 விசாரணையே ஒரு அடக்குமுறை, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னைய அதிகாரிகள் வந்து எட்டு மணி நேரம் வந்து விசாரணை பண்ணாங்க. ரொம்ப நாகரிகமாக பண்ணாங்க. எந்த இடத்துலையும் அவங்க கண்ணி குறைவாக நடந்துக்கல, மரியாதை குறைவாக நடத்தலை. அவங்க வந்து ஒரு இடத்துல கூட வந்து நம்மளை ஒரு ஆங்கில சொல்லணும்னா அன்கம்ஃபர்டபுள்பாங்கல்ல, அந்த மாதிரியெல்லாம் எங்கேயுமே உணர்ச்சி இல்லை. அவங்க வந்து நம்மகிட்ட நம்மளை வந்து அந்த வழக்கில் வந்து சாட்சிகளாக சேர்த்து நமக்கு ஏதாவது தகவல் தெரியுமாங்கிற அடிப்படையில் அவங்க விசாரணை பண்ணுறாங்க. எட்டு மணி நேரத்துக்கு மேலே விசாரணை போகுது. காலையில் பத்து மணிக்கு போனேன், மாலை வந்து நான் நான் தம்பி தன்னக விஷ்ணு வந்தோம். அஞ்சு ஆறு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக எங்கேயுமே வந்து அவங்க மரியாதை குறைவாவோ கண்ணிய குறைவாவோ ஒரு சிறிய இடத்துல கூட அவங்க நடத்தலை. இன்னும் சொல்ல போனால் அங்கே சாட்சிகளாக நம்ம சேர்த்து விசாரணை பண்ணாங்கல்ல, அது எல்லாமே வந்து ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்டாங்கிறதான் வழக்கு. ஜெர்மன்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்டாரு பேசினாருங்கிறது தான் வழக்கு.
அப்போ இருக்கிறப்ப வந்து அதில் வந்து அலைபேசிக்கு வந்து முக்கிய இடம் உண்டு. அலைபேசியில் தான் பேச முடியும், அலைபேசியில் வந்து தகவல்கள் பரிமாற்றம் வந்துக்கலாம். ஆனால் அலைபேசியை எடுத்து அவங்க எடுத்து அவங்க தான் கையில் தான் இருந்துச்சு. நான் காலையிலே வாங்கிட்டாங்க, கையில் தான் இருந்துச்சு. அவங்க அலைபேசியை முழுமையாக பார்த்தாங்க, உரையாடல்களை பார்த்தாங்க. நான் வந்து யூடியூப் அந்த காணொலிகளை வந்து அலைபேசியில் தான் ப படம் பிடிச்சி போடுறேன். அதான் அவங்கள்ட்ட சொன்னேன், அதனால் அலைபேசி வேணுங்க, அலைபேசி எடுத்துகிட்டு நான் ப இந்த யூடியூப்லாம் போட முடியாது அப்படின்னு சொன்னேன். சரின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டா, சரிங்க அலைபேசி எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் வந்து அப்பா அந்த சமயத்தில் இறந்துருந்தார், அதனால் வந்து ஊருக்கு போய் எல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு திரும்ப வாங்க, திரும்ப வந்து அலைபேசியை கொடுத்து அந்த உள்ள தகவலை பூரா இங்கே கொடுத்துட்டு போங்க, அதுக்கு எதையும் நீக்கம் பண்ணிடாதீங்க, எதையும் நீங்கள் அழிச்சிடாதீங்க அப்படின்னா ரொம்ப நம்பிக்கை அடிப்படையில் ரொம்ப நாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க. ரொம்ப நாகரிகமாக. அதில் வந்து வழக்குக்கு முகாந்திரம் இருக்குது, தொடர்பு இருக்குங்கிறப்ப கூட அலைபேசி அவங்க பறிச்சுக்களை, அதில் உள்ள தகவல்களை வெளியே விடலை, யார் அலைபேசியும் சரி. ஆனால் இங்கே வந்து அண்ணன் துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அவரோட அலைபேசி வழக்கு சம்மந்தமே இல்லை, வழக்கே தேவையில்லாது, சிறைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, நீதிபதியாக சொல்லிட்டாங்க. ஆனால் அலைபேசியை பறித்து அதில் உள்ள தகவல் பூரா எடுத்து வெளியே விட்டு அதை வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள தேவையில்லாத சலசலப்பை உருவாக்கி அந்த வெட்டி ஒட்டி திரிச்சு இல்லை போலியா உருவாக்கி இது திமுக செய்யக்கூடிய ரொம்ப இழிவான அரசியலாக இருக்குது, ரொம்ப ரொம்ப இழிவான அரசியலாக இருக்குது. இதில் பல பேர் நாங்கள் பெரியாரு பெரியாரை பேசுகிறோம், பெண்ணியம் பேசுகிறோம், சமூக நீதி பேசுகிறோம்னா இது அநீதியாக தெரியலையா உங்களுக்கு? இது அப்பட்டமாக அநீதியாக தெரியலையா? எனக்கு நான் வந்து இந்த பெரிய அந்த காணொலிகள்லாம் பெருசாக பார்க்கல, எனக்கு அதெல்லாம் பெரிய உடன்பாடு இல்லை. என்னை பற்றி நிறையா ஒரு காணொலிகள் போட்டாங்க. இது யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா, நான் அஞ்சு பெண்ணை ஆறு பெண்ணை ஏமாத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. எனக்கு சிரிக்கிறதா உள்ள இல்லை, என்ன சொல்கிறது, சிரிக்கிறதா என்ன பண்ணுறேன்னு தெரியல எனக்கு. எப்படி நான் என்னங்க நினச்சிருக்கீங்க என்னை பற்றி? ஆறு பெண்ணு அஞ்சு பெண்ணை நான் ஏமாத்திட்டேன். நான் அதை வந்து ஒரு காணொலியில் பேசுகிறாங்க. அது எப்படி கொஞ்சம் கூட நாக்கில் நரம்பு இல்லாமல் எப்படி பேசிட முடியுது? ஒருத்தவங்களை இப்படி குற்றப்படுத்தி அவங்கள அவதூறு பரப்ப அவனை வீழ்த்தணும்னு நினைக்க முடியுது? நான் கருத்தால் தானே எதிர்கொள்கிறேன். நான் வந்து திமுக காரங்களையோ மற்ற கட்சிக்காரங்களோ நேரில் பார்த்தா நான் வந்து அப்படிலாம் ஒன்றும் கடுமையாக நடந்துக்கிறது இல்லையே. ஆனால் ஒரு மாற்று கருத்து, மாற்று அரசியல் நிலைப்பாடு கொண்டிருக்குங்கிறதுனால ஒரு வீழ்த்த துடிக்கிறது, எங்கள் கட்சியை வந்து அவதூறு பரப்பி, இது என்ன மாதிரி அரசியல் நமக்கு புரியல. நாம் வந்து திமுகவில் வந்து திமுகனா கருணாநிதி குடும்பம், திமுகனா ஐயா ஸ்டாலின் குடும்பம்னு இன்னைக்கு மாறிடுச்சு. ஐயா ஸ்டாலின் குடும்பம் வந்து திமுகவில் வந்து ஆதிக்கம் செய்யுங்கிறது நம்மளோட கருத்து, குற்றச்சாட்டு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எந்த விமர்சனம் வச்சாலும் அம்மா துர்கா குறித்து நம்ம எப்போதும் அவங்கள பற்றி நம்ம பேசினது கிடையாது. அவங்கள பற்றி நம்ம ஒரு காலத்தையும் நம்ம பேசினது கிடையாது. எந்த எந்த நம்ம உறவுகள் யாருமே, எங்கள் உறவுகள் யாருமே பேசினது கிடையாது. ஏன்னா அது அவங்கள பேச தேவையில்லை. அதே போல் மதிப்புக்குரிய கிருத்திகா உதயநிதி அவங்க பற்றி எங்கேயும் நம்ம பேசினது கிடையாது. அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு கடந்த போகிறோம். இனியும் எந்த காலத்தையும் அவங்கள பற்றி நம்ம பேச போகிறதும் கிடையாது.
இன்பநிதி வந்து விமர்சனத்துக்கு உள்ளானது கூட அவரை வந்து மையப்படுத்தி அடுத்த தலைவர் அப்படின்னு சொன்னதால தான் அவருமே விமர்சனத்துக்கு உள்ளானார். இல்லைன்னா அவரை கூட நம்ம பேசியிருக்க மாட்டோம், இன்பநிதி கூட பேசியிருக்க மாட்டோம். இன்பநிதி குறித்து ஒரு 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 புகைப்படம் வந்தப்போ அதை யாரும் பேசலாங்க, யாருமே பேசல. அது நமக்கு சம்மந்தம் இல்லை, அதை பேசவும் கூடாது, அநாகரிகம் அப்படின்னு கடந்து போகிறோம். ஆனால் ஒருவேளை வந்து இதே போல அண்ணன் மனுஷன் பேசுகிறப்ப இதே போன்ற ஏதாவது க இந்த ஒளி நாடா ஏதாவது நம்ம பக்கம் ஏதாவது ஒன்று இருந்தால் நம்ம என்னடா பண்ணியிருப்போம் அப்படின்னு கேட்டார் மனுஷன் அண்ணன். நான் அதான் சொன்னேன், நமக்கு ஒரு காலத்துலையும் அதெல்லாம் வெளியிடணும், அவங்கள கேள்விப்படுத்தணும்னா வராதுன்னு, நமக்கு அப்படிலாம் தோணாதுன்னு அப்படி சொன்னேன். அதுதான் அவரும் சொன்னார். ஏன்னா நம்ம நாம வந்து ஒரு நாகரிகமாக பண்பட்ட அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் சொல்லி அவங்க வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கொடுமை உச்சம். இப்போ என்னதான் வீழ்த்தணும், என்னதான் அவதூறு பரப்பணும், என்னதான் காலி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன காலி பண்ணுங்க, எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் ஒரு பெண்ணோட புகைப்படத்தை முகத்தை கூட மறைக்காம பரப்பணும்? இப்போ யாரோ வீடு யாரோ விட்டு பொண்ணு தானே, யாரோ விட்டு ஆள் தானே, அவங்கெல்லாம் காயப்பட்டா பரவாயில்ல, கஷ்டப்பட்டா பரவாயில்ல, மன உளைச்சலுக்கு ஆளானா பரவாயில்ல. இதில் வந்து நான் தான் உங்க குறிக்கோள்னா நீங்கள் நேரடியாக என்னை கைது பண்ணி சிறைப்படுத்திருக்கலாம். நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, நீ சிறைப்படுத்திருக்கலாம். கேவலமாக அவதூறு பரப்பி அறை இதெல்லாம் என்ன இது? எனக்கு என்ன சொல்கிறது, இதை வந்து நம்ம இதை பேசணுமா வேண்டாமான்னு ஒரு மூணு நாள் குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. பேசணுமா வேண்டாமா, பேசணுமா வேண்டாமா அப்படின்னா கடந்து போயிடுவோமா வழக்கம் போல் அப்படின்னு நினச்சேன். சரி, நான் பேசாமல் நான் கடந்து போகிற பட்சத்தில் என்ன என்னை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவன்கிட்ட பதில் இல்லை, அதனால தான் பேசாமல் போகிறான் அப்படின்னு நினச்சிருவாங்கிறதுனால நான் வேறு வழி இல்லாமல் ஒரு மூணு நாள் யோசிச்சு யோசிச்சு நான் பாட்டுக்கு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இடையில வந்து ஆர்ப்பாட்டம் கலந்துக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு தஞ்சாவூரில் ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்குது, ஐயா மணியரசன் தலைமையில் நடக்குது. அந்த ஆர்ப்பாட்டத்தை நான் கலந்துக்க போகிறேன். அதுக்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல் மாவட்டம் நினைக்கிறேன் ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது, அதிலையும் கலந்துக்க போகிறேன். நான் தொடர்ச்சியாக வந்து இயங்க தான் போகிறேன். எனக்கு என்ன சொல்கிறது, உச்சபட்சமாக என்னை என்னை வந்து எவ்வளவு என் உளவியல் தாக்கல் தொடுக்க முடியுமோ தொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய உளவியல் தாக்குதல். நீங்கள் நான் எதிர்கொள்வேன், நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் எதிர்கொள்வேன். ஏன்னா நான் பொது வாழ்க்கையில் வந்துட்டேன், எனக்கு இது போல் நான் நடக்குங்கிறத நம்ம அனுமானிச்சு தான் ஆகணும். ஆனால் என்னை சார்ந்தவங்க, என்னோட நண்பர்கள், குடும்பத்தை அவங்கள எப்படி எதிர்கொள்வாங்க? அப்போ அவங்கள அதை பாதிக்கும்ல. நீங்கள் வீழ்த்தணும், என்ன தானே வீழ்த்தணும். சம்மந்தமே இல்லாமல் எல்லாரையும் போட்டு காயப்படுத்தணும்னு நினச்சா என்னோட நாம் தமிழ் சொந்தங்கள் ரொம்ப கேவலமாக இருக்குது. இவ்வளவு ஒரு அருவருப்பான ஒரு கீழ்த்தரமான அரசியலை வைப்பாங்க அப்படின்னு நான் ஒருபோதும் நினைக்கல. ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது இவங்க பண்ணுறதெல்லாம். இதெல்லாம் எப்படிங்க சகிச்சுக்க முடியும்? ஒருத்தங்க என் மேலே புகார் கொடுத்து அவன் காவல் நிலையத்தை புகார் கொடுத்துருக்காங்க, இல்லை ஊடகத்தின் முடி வந்து போய் பேசியிருக்காங்க அப்படின்னா கூட குறைந்தபட்சமாக ஒரு தர்க்க நியாயம் இருக்குது. அப்படி எதுவுமே இல்லையே. அப்படி எதுவுமே இல்லாதப்ப அவங்க வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி, பதினோரு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேசின ஒரு ஒளிநாடாவை எடுத்து வச்சுக்கிட்டு தனிப்பட்ட உரையாடல்களை, அந்த தனிப்பட்ட புகைப்படங்களை வெளியே விட்டு, அது குற்றம் இல்லையாங்க? தனிப்பட்ட ரெண்டு பேரோட உரையாடலையும் புகைப்படத்தையும் அவங்க அனுமதி இல்லாமல் வெளில வர்றது குற்றம் இல்லையா?
அதை எப்படி இந்த பொது சமூகம், இந்த பெரியாருன்னு பெரியார்னு பேசுறவங்க, பெண்ணியம்னு பேசுறவங்க, சமூக நீதினு பேசுறவங்க, கருத்துரிமைன்னு பேசுறவங்க, தனியுரிமைன்னு பேசுறவங்க, இவங்க எல்லாரும் எப்படி கடந்து போறாங்க? எப்படி கடந்து போறீங்க? இதெல்லாம் இது தவறுன்னு தோணலையா? சம்பந்தப்பட்டவங்களே மறுப்பு தெரிவிச்சிட்ட பிறகும் கூட தொடர்ச்சியான அவதூறு பரப்புரைகள், இது எனக்கு நடக்குது அப்படின்னு கடந்து போறீங்க. நாளைக்கு திமுக எதிராக செயல்படுற பட்சத்தில் உங்களை வீழ்த்துவதற்கு இதே ஆயுதம் கையில் எடுக்கப்படும், இதே ஆயுதங்கள் எடுக்கப்படும். இங்க சவுக்கு சங்கர் பேசியது தவறானது, அதை நான் ஏற்கலை, அதுக்காக வழக்கு கைது சிறைங்கிறத நான் அதை ஏற்றுக்கலாம். அதே போல வந்து அவரை வழக்கு தொடுத்து சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதானே பண்ணணும். அவரு ஒரு பட புகைப்படத்தை போட்டு விட்டு பெண் புகைப்படத்தை போட்டு அவரை வீழ்த்த துடிக்கிறது, அந்த பக்கம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவருக்கு இதை போட்டு பரப்பி விடுறது. இங்கே வந்து ஆனால் ஆம்ஸ்ட்ராங் இறந்து போகிறாங்க, படுகொலை செய்ய போகிறாங்க. அதில் வந்து திமுகவோட சட்டம் ஒழுங்கு கேள்விக்குள்ளாகுது. அப்போ திமுகவோட சட்டம் ஒழுங்கு கேள்விக்குள்ளாகிறப்ப சம்பந்தப்படுத்த சம்பந்தப்பட்ட கொலை செய்யப்பட்ட அண்ணா ஆம்ஸ்ட்ராங்கவே குற்றப்படுத்துறது, அவரே கொச்சப்படுத்தி எழுதுறது. அப்ப குறைந்தபட்சமான விமர்சனங்களை ஏற்க ஏற்க மனமில்லாத சகிப்புத்தன்மையற்ற ஒரு அரசு உருவாகி கொண்டிருக்கிறதா? இது கொடும் பாசிசம்ங்க. இதை உத்தரப்பிரதேசத்துல வந்து ஒரு கட்சியை வீழ்த்த வந்து பாஜக செஞ்சுட்டு தான் எப்படி பேசியிருப்போம். ஆனா தமிழ்நாட்டுல சமூக நீதினு பேசக்கூடிய திமுக, மாற்று கருத்தை ஏற்கனவே பேசக்கூடிய திமுக, ஜனநாயகம் சுதந்திரம் பேசக்கூடிய திமுக, கரு சுதந்திரம் என்று பேசக்கூடிய திமுக மிகப்பெரிய பாசிச நடவடிக்கையை கட்டவிழ்த்து விடுது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க திராவிட மாடல் ஆட்சி. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? எதிராளிகளை வந்து எதிர்கொள்ள முடியாம அவர்கள் மூலமா வீழ்த்த துடிக்கிறதும், பொய் வழக்கு போட்டு முடக்கிறதும், தனிப்பட்ட உரையாடல்களை தனிப்பட்ட புகைப்படங்களை வெளியே விட்டு அவங்க மேல உளவியல் தாக்கல் கொடுப்பதுதான் திராவிட மாடலா? ஐயா ஸ்டாலின் என்ன சொல்ல போறாங்க? இதெல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுதா இல்லையா? இதெல்லாம் என்ன மாதிரி அரசியல்? நான் நாகரிகமான அரசியல் செய்ய வர்றேங்கிறாங்க. அண்ணா இந்த மாதிரி அரசியலையா பண்ணாங்க? கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடையே இடைவெளி வேணும்னாரு அண்ணா. அது மட்டும் சொல்ல, ஆட்சிக்கும் கட்சிக்கும் இடையே இடைவெளி வேணும்னார். மொழி போராட்டத்தில் மிக தீவிரமாக மிக கடுமையாக நடந்து கொண்ட காவல்துறை அதிகாரிகளை அண்ணா வந்து இடமாற்றம் செய்யவோ அவங்க மேல எந்த பழிவாங்க நடவடிக்கையோ செய்யலை. ஏன்னா நாம இருப்போம், அதிகார வர்க்கம் எப்பயும் நிலையா இருக்கும், நம்ம ஆட்சி மாறும், அஞ்சு வருஷத்துல மாறும், அதிகார வர்க்கம் வந்து இருக்கும், அவங்கள பழிவாங்க கூடாது, இந்த ஆட்சி நிர்வாகங்கிறது ஒட்டுமொத்த மக்களுக்கானது அப்படின்னார். ஆனா இன்னைக்கு காவல்துறையை, உளவுத்துறையை, இந்த சைபர் கிரைமை அவங்களை எல்லாரையும் வந்து திமுகவோட ஒரு அங்கம் போல, திமுகவோட ஒரு கிளை பிரிவு போல மாத்துறத, சைபர் கிரைமை திமுக வேலை செய்ய வைக்கிறத எப்படி இருக்க முடியும்? நாம இதுக்கு புகார் கொடுத்துருக்கிறோம், இந்த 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 அவதூறு பரப்புரை புகார் கொடுத்துருக்கிறோம், வழக்கு எடுக்கப்படுமா? எங்க அண்ணன் இந்த துறைமுக அண்ணன் குடும்பத்தை பத்தி, எங்க அண்ணியை பத்தி அதே ஆள் பேசினார். அவரை எல்லாம் என்ன சொல்றது, அவர் இல்லைன்னா இன்னொருத்தர் பேசுவார், அவ்வளவுதான். அவரை இந்த தடவை ஆயுதம் பயன்படுத்திருக்காங்க, அந்த ஆள் பேசுறேன் தொடர்ச்சியா எங்க அண்ணன் துறைமுக அண்ணன் குடும்பம் கொடுத்து, எங்க அண்ணி கொடுத்து அவ்வளவு பேசுறேன். ரெண்டு தடவை புகார் கொடுத்தாச்சு, இங்கே திருச்சியில் புகார் கொடுத்தாச்சு, சென்னையில் புகார் கொடுத்தாச்சு, எங்க அண்ணின்னு சொல்லிட்டாங்க, புகார் சொல்லிட்டாங்க, எந்த வழக்கும் இல்லையே. அப்ப யாருக்கா வேலை செய்யுது? யாருக்கா வேலை செய்யுது? இதெல்லாம் என்ன சொல்றது, கொடும் அநீதி, கொடும் அநீதி, கொடும் அடக்குமுறை, மிகப்பெரிய ஜனநாயக துரோகம்.
இதனால நாங்கள் முடங்கிடுவோம், நாங்கள் சோர்ந்துருவோம், இனி தலகாட்ட மாட்டோம், தலகாட்ட மாட்டோம், கூனி குறுகிடுவோம், இனி வந்து வாய் திறக்க மாட்டோம், திமுக எதிர்த்து பேச மாட்டோம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருபோதும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து நாங்கள் கோடிக்கணக்காக பணத்தை வந்து கோடிக்கணக்காக பணத்தை வந்து கொள்ளையடிச்சு பிணவரையில ஒதுக்கி வைக்கல, ஊரடிச்சு உடையில போடல, கனிம வளங்களை கொள்ளையடிக்கல, மண்ணை கொள்ளையடிச்சு ஆத்து மண்ணை கொள்ளையடிச்சு வீடு கட்டலை. நாங்கள் மிக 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 எளிய மக்கள், இந்த ச சமூகத்தில் வந்து இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் மக்கள்ல ஒருத்தர் நாங்கள். எங்களை வீழ்த்த இவ்வளவு பெரிய ஒரு ஒரு கேவலமான ஆயுதத்தை இந்த திமுக அரசு தூக்கி இருக்க தேவையில்லை. பாஜக பி டீம் நீங்க, நான் ஒரு புத்தகம் போட்டேன், அது சம்பந்தமா உரையாடுவோம்னு கூப்பிடுறேன், உரையாடுவோம், மக்கள் மன்றத்தில் உரையாடுவோம், பொது வெளியில உரையாடுவோம், நேரடியில் உரையாடுவோம். யார்கிட்ட கருத்து இருக்குங்கிறத மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். அதான் நாகரிகமா இருக்க முடியும். அதை விட்டுட்டு கேவலமா இதெல்லாம் சகிக்கவே முடியாத கொடுமை. அதனால நாம சொல்றது ஒன்னே ஒன்று தான், நாம எப்போதும் போல இயங்குவோம், எப்போதும் போல இயங்குவோம், இன்னும் வீரியமா இயங்குவோம், இன்னும் ஆன்ம பலத்தோட உளவியல் வலிமையோட இயங்குவோம். தலைவரோட கூற்றோட நான் முடிக்கிறேன். சத்தியம் எமக்கு சாட்சியாக இருக்கிறது, வரலாறு எமக்கு வழிகாட்டியாக இருக்கிறது. நாம் துணிந்து போராடுவோம்.